செல்வ நிலையாமைக்கு வர்றாரு. செல்வம் வந்து இருக்கிறது போல இருக்கும், அப்புறம் போ மறையறது தெரியாது. கையில பொருள் நிறைய, காசு நிறைய இருக்கும், செலவழிச்சா ஒண்ணுமே இல்லாம போயிடும். அவர் சொல்றாரு, மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் களம் போல. ஒரு படகு, ஒரு இது வந்து ஒரு நாவாய், ஒரு படகு தண்ணியில போய்கிட்டு இருக்கு, ஒரு ஆறுலயோ கடல்லையோ போய்கிட்டு இருக்கு. திடீர்னு கடல்ல வந்து அலை அதிகமா இருக்கு, ரொம்ப தண்ணி தாங்க முடியாம இருக்குது. அந்த மரக்கலம் எப்படி அப்படியே இந்த தண்ணியில கவிழ்ந்து போயிருது. அதை போல கடல்ல செல்லுகின்ற கலம் தண்ணீரினுடைய மிசையால், தண்ணீருடைய வேகத்தால் எப்படி அழிகின்றதோ அதை போல நாம் எல்லாருக்குமே நம்ம உடம்புக்குள்ள ஒரு செப்பு, உடம்பை செப்பு, செப்பு செப்பு பாத்திரம், சின்ன பிள்ளைறாங்களே செப்பு சொல்றாங்களே அது, அந்த செப்பு என் உடலுக்குள்ள இருக்கு. அந்த செப்பு எப்போதும் மூடியே இருக்கின்றது. அந்த மூடியை எப்படி திறப்பது? யோகம் செய்தால் அந்த மூடியை திறக்கலாம். அப்ப அந்த செப்பை திறந்து இறைவனை காணலாம் என்று மிக அழகாக கூறுகின்றார் செல்வ நிலையாமை பற்றி. அடுத்தது இளமை நிலையாமை. இளமை பொதுவா முப்பது வயசு இருந்தா இளமை, இளைஞர்னு சொல்லுவோம். அதுக்கு மேல போனா வேற மாதிரி பேர் சொல்லிடுறாங்க. இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு ஒரு அருமையான ஒரு பழமொழி இருக்கு. நம்ம என்ன செய்யறோம்? நமக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பு நல்ல முறையில பயன்படுத்திக்கிறோம். திருமூலர் சொல்றாரு, உங்களுக்கு வாழ்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கா? இந்த உலகத்துல வாழ்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கா? நீங்க இந்த வாய்ப்பை என்ன பண்ணுங்க? இறைவனை சிந்தியுங்கள். சிந்திப்பது மட்டுமல்லாமல் இறைவனை உணருங்கள். சிந்தித்து உணர்ந்து அவனை அடைகின்ற வழியை பற்றி முதுமை வரும்போதே யோசிக்கணுமா? வர்றதுக்கு முன்னாடியே இளமையாக இருக்கும் பொழுதே நாம் இறைவனை பற்றி சிந்திக்க வேண்டும். அப்ப சுருக்கமா சொன்னோம்னா திருமூலர் சொல்றாரு, யோக சாதனையை இளமையிலேயே மேற்கொள்ள வேண்டும். கஷ்டம்தான், கஷ்டம் இருந்தா தான் என்ன ஆகுது, நமக்கு பலன் கிடைக்கும். மரத்துல வந்து உயரத்துல வந்து மாங்கனி நிறைய மாம்பழம் காய்ச்சிருக்கு, அதை ஏறுறதுக்கு எவ்வளவு முயற்சி எடுக்க பண்றோம். அதே மாதிரி அந்த வீடு பேறு என்பது பெரிய கனி, கிடைக்க முடியாத அரிய கனி அந்த வீடு பேறு என்பது. அந்த வீடு பேரை அடைய வேண்டுமா, இறைவனை அறிய வேண்டுமா, நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் கண்டிப்பாக யோகம் செய்யுங்கள் என்று கூறுகிறார்.
இன்னொரு பாட்டு சொல்றாரு, ஒரு திரைப்பட பாட்டு, ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் இருக்கு. அதே மாதிரி ஒரு பாட்டு இருக்கு, ஆண்டு பலவும் கழிந்தன அப்பனை பூண்டு கொண்டு ஆறும் புகுந்து அறிவார் இல்லை. அப்பனா இறைவன், இறைவன் எங்கு இருக்கிறான் என்பதை யாரும் தேட கிடையாது. நீண்ட காலங்கள் காலங்கள் நீண்டு இருந்தாலும் காலங்கள் நீண்டு கொடுக்கினும் தூண்டு விளக்கின் சுடர் அறியாரே. விளக்கு என்பது நம்முடைய மனவிளக்கு. அந்த மனவிளக்கில் தீபமாக, அந்த தீபத்தின் ஒளியாக இறைவன் இருக்கிறான். அப்ப இருக்கின்ற இளமையிலேயே நாள்தோறும் நமக்கு அருளை கொடுக்கின்ற இறைவனை வழிபட வேண்டும். அவர் சொல்றாரு, எனக்கு வாய்த்த என்னுடைய வாழ்நாள்ல நானும் இறைவனை பார்த்தேன், யோகம் செய்து அவனை பார்த்தேன், அவன் அருளை நான் பெற்றேன் என்று கூறுகிறார். எல்லாமே இறை அருள் தான். அந்த அருள்னாலத்தான் அவர் எங்க போனார், எந்த ஊருக்கு? திருவாவடுதுறை போனாரு. அங்க ஆடுகள் வந்து இடை இடையன் இல்லாம தவிக்கிறத பார்த்தாரு. எல்லாமே இறை அருள் தான். அந்த ஆடுகள் மீது அன்பு கொண்டு தன்னுடைய உடம்பை என்ன பண்ணாரு, ஒரு மரப்பொந்துல மறைச்சிட்டு எங்க போனாரு, கூடு காய கூடு விட்டு கூடு சொல்றாங்களே அது மாதிரி அந்த மூலன் உடம்புல போய் புகுந்தார். அப்ப இறை அருளால் நாம் இறைவனை அறிய வேண்டும். அதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அடுத்து உயிர் நிலை பேறு. இந்த உயிர் நிலைக்கின்ற வழி. இந்த ஆதி தாளம்னு பாடும்போது பாடுறாங்க, எட்டு அட்சரம் வாங்க, இசை தெரிஞ்சவங்க தெரியும்னு நினைக்கிறேன். இந்த உடம்பை திருமூலர் மத்தளி என்று சொல்றாரு. மத்தளி, மத்தளி என்பது மகத்தளி என்பதுதான் மத்தளின்னு தெரிஞ்சிருக்கு. மகத்தளி என்றால் அரண்மனை, கோயில். அரண்மனை யார் இருப்பா? அரசன் இருக்கான். அதே மாதிரி நம்முடைய உடம்பும் கோயில். அந்த கோயில் என்ன இருக்கு? அரசனாக உயிர் இருக்கின்றது. அப்ப திருமூலர் உயிரை அரண்மனையில் வாழ்கின்ற அரசனுக்கு ஒப்பாக கூறுகிறார். இந்த பாட்டுல என்ன சொல்றாருன்னா, மத்தளி ஒன்றுல தாளம் இரண்டு உள. ரெண்டு தாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ரெண்டு, அதாவது இடக்கலை பிங்களை. பின்னாடி வர பாடங்கள்ல இதை கொஞ்சம் விளக்குறேன். இடைக்கலை பிங்கலைன்னு இருக்கு. அந்த ரெண்டின் வழியாக மூச்சை நெறிப்படுத்த வேண்டும். அதான் பிராணாயாமம். நெறிப்படுத்துறதே பிராணாயாமம் தான்.
அப்ப இடைகளை பிங்களை என்ற இரு பக்கங்கள், இரண்டு தாளம். அந்த இரண்டு தாளத்தை முறையாக பயன்படுத்தும் போதுதான் இசை எப்படி அமைகிறதோ அதை போல உயிரானது இந்த ரெண்டின் வழியாக விடுகின்ற மூச்சை நெறிப்படுத்துவதால் உயிரானது உடம்பில் நிலைக்கும் என்று கூறுகிறார். கொஞ்சம் வேகமாக போயிட்டு இருக்கேன். அடுத்தது அந்தணர் எப்படி வாழணும்? இந்த அந்தணர் என்று சொன்னாலே யாகம் வளர்க்கிறவங்க. இந்த அந்தணர் யோகம் என்பதை திருமூலர் யோகத்திற்கு குறியீடுகளாக பயன்படுத்துறார். ஒரு யோகி தியானம் செய்யும் போது கீழே இந்த மூலக்கணலை அப்படியே மேலே எழுப்புவார். தன்னுடைய மூலக்கணலை அப்படியே கீழ்ப்பகுதியிலிருந்து மேலே எழுப்புறது. எங்க கொன்றது? புருவ மத்திக்கு வருவார். புருவ மத்திக்கு அப்புறம் சகசிராரத்துக்கு மேல போயிடும். அதெல்லாம் பின்னாடி வர பாடங்கள்ல கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். அப்ப இந்த இறை அனுபவம் எங்கு கிடைக்கிறது? புருவ மத்தியில் இறை அனுபவம் கிடைக்கிறது. அது எப்படி கிடைக்கும்? அவர் சொல்றாரு, ஒரு அழகு ஒரு அழகான உவமை சொல்றாரு. ஒரு ஆழமான அகல் விளக்கு. அந்த அகல் விளக்குல எண்ணெய் நிறைய ஊத்துறோம். அந்த எண்ணெய் ஊத்தி திரிய வந்து அதை கனமா போடுறோம். ரொம்ப நாள் எதுக்காக அந்த திரிய போடுறோம். அந்த ஆழ்ந்த அகல் விளக்கில் எரிகின்ற திரியை போல நம்முடைய வினைகள் காலம் காலமாக சேர்க்கப்படுதான். பேங்க் மாதிரி எப்படி பணத்தை கொண்டு போடுறோமோ அதே மாதிரி பல ஊழி காலங்கள் இந்த உயிர் பார்த்திருக்கு. நமக்கு உயிர் உயிர் வந்துருக்கிற எந்த காலம் தெரியும், யாருக்கும் தெரியாது. நம்ம எந்த காலத்துல இருக்கோம் யாருக்கும் தெரியாது. அப்ப பல ஊழி காலங்கள்ல அந்த வினைகளானது சேர்க்கப்பட்டு இந்த ஒரு குழியிலேந்து புதையலை தோண்டி எடுத்தா எப்படி வந்துட்டே இருக்குமோ அதை போல வினைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. பாழி அகலுள் எரியும் திரி போல இட்டு ஊழி அகலும் உருவினை நோய் பல. வாழி செய்து என்றால் இறைவனை வழிபட்டு, எதனால்? யோகத்தினால் இறைவனை வழிபட்டு, யாகம் செய்து இறைவனை வழிபட்டு இறைவன் நம் உடம்பில் தீயாக வெளிப்பட, தீ மாதிரிதான் உள்ள போறாரு. அக்னி சொல்றாங்க இல்லையா, அந்த தீ மாதிரி அப்படியே உள்ள போறார். வாளி செய்து அங்கி உதிக்க அவ என்ன பண்ணுதான், அந்த ஒளி உடம்புல வந்த உடனே நம்முடைய வினைகள் எல்லாம் அப்படியே தீர்ந்து போயிடுமா. எவ்வளவு தோண்டி தோண்டி வினைகள் சொல்றாரு, புதையல் மாதிரி வினைகள் இருக்கு. அந்த வினைகள் எப்போது போகும்? யோகத்தினால், யோகம் செய்வதால் வினைகள் போகும் என்று கூறுகின்றார்.
அது எப்படி பிறவிகள், பல பிறவிகள்ல வந்து அந்த வினைகள் அந்த பயனாய் புதைந்திருக்கான். இப்ப தண்ணி வந்து தோன்றும், இப்ப தண்ணி கிடையாது, முன்னாடி சொல்றேன், தோண்ட தோண்ட தண்ணி வந்துட்டே தான் இருக்கு. அதே மாதிரி வினைகள் தோண்ட தோண்ட அப்படியே வந்து கொண்டே இருக்கின்றன. சுருக்கமா சொல்ல போனா இறைவன் நம்முடைய உயிரில் ஜோதியாக இருக்கின்றான். நம்ம எல்லாரும் உடலை பத்தி தான் கவலைப்படுறோம், உயிரை பத்தி யாருமே சிந்திக்கிறது கிடையாது. அந்த உயிர்ல யார் இருக்கா? இறைவன் இருக்கான். எப்படி இருக்கான்? ஜோதியாக. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். அந்த ஜோதிக்கு என்ன கிடையாது? ஆதியும் இல்ல, அந்தமும் இல்ல, தொடக்கமும் இல்ல, முடிவும் இல்ல. அதான் ஜோதி எங்க இருக்கு? நம்முடைய உடம்புக்குள் இருக்கிறது. அப்ப இந்த யோகிகள் என்ன செய்யறாங்களா? ஓம் என்ற மந்திரத்தை இடைவிடாமல் சொல்லி அந்த வேள்வியை நாள்தோறும் செய்து வர நமக்கு என்ன பயனா? நான் என்ற தற்போதம் நம்மை விட்டு அப்படியே நீங்கிவிடும். நான் நான் சொல்றோம் இல்லையா, நான் எந்திரிக்கிறேன், நான் படிச்சுட்டேன், நான் பேசுறேன், நான் சாப்பிடுறேன், எல்லாம் நானா, எல்லாம் நான் பண்ணேன். அது ஒரு ஆணவம் தான். நான்னாலே ஒரு ஆணவம் தான். அந்த முதல் வகுப்பு சொன்னேன் சொன்னேன் ஆணவம் எப்படின்னு சொன்னேன், அதேதான். அந்த நான் தற்போதும் அப்படியே ஒழிந்துவிடும் சொல்றாரு. நானே விடப்படும், அருமையான வரி, நானே விடப்படும் ஏது ஒன்றையும் நாடாது. அடுத்து ஒரு அரசன் திருமந்திரத்துல வெறுமன யோகத்தை பத்தி மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் சொல்றாரு. இது ஒரு முக்கியமான விஷயம். அரசன் எப்படி செங்கோன்மை, அவன் செங்கோன்மை எப்படி இருக்க வேண்டும், அவன் எப்படி குடிமக்களை பாதுகாக்க வேண்டும், அவன் மேற்கொள்ள வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன என்ன என்பதை இந்த பகுதியில காட்டுறதுக்கு பேரு ராசத்தோடம் என்று பெயர். அவர் உத ஒரு உவமை சொல்றாரு, ரெண்டே ஒப்புமைப்படுத்தாரு. கல்லா அரசனுக்கும் யமனுக்கும் ஒப்புமை காமிக்கிறார். யமன் வந்து ஒரு உயிரை வந்து பிடிக்குது, அது நல்லா பாத்துக்கணும். கல்லா அரசன் என்றால் நெறிகளை, மக்களை காக்க வேண்டிய நெறிகளை அறியாதவன் கல்லாதவன், படிக்காதவன். அவன் எவ்வளவு புஸ்தகம் படிச்சா அதை பத்தி கவலையே கிடையாது. அவனுக்கு என்ன முக்கியமா வேணும்? குடிமக்களை காக்கணும். எதுக்கு அரசன் வந்திருக்கான்? குடிமக்களை அவன் காக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவன் கல்லாதவன், அவன் படியாதவன், அவன் கல்லா அரசன். திருமூலர் சொல்றாரு, கல்லா அரசனை விட கூற்றுவனே மிக நல்லவன் என்று சொல்றாரு. கல்லா அரசன் வந்து ஒருத்தர் தப்பு செஞ்சிருந்தான்னா அதை என்னன்னு கேட்காம ஆராய்ந்து பார்க்க விசாரிக்காம, கோவலன் கதை மாதிரிதான் சொல்றான் இல்லையா, தீர்ப்பு வழங்கிடுறான் இல்லையா, அவனை உடனே கொன்று விடுங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரிதான் இங்கேயும் சொல்றாரு.
அப்ப அறம் தவறி அந்த அரசன் அரசை செய்கின்றான். அப்ப அவனை விட யார் சிறந்தவன்? கூற்றுவன் மிக நல்லவன். என்ன காரணம் சொல்றேன் என்று கேட்டீங்கன்னா, கூற்றுவன் அறம் செய்தவரை அணுக மாட்டான். பாவம் ஒன்றும் அறியாத ஒன்றும் அறியாதவரை அவர் எப்போதும் அறவழியில் வாழ்ந்தார்கள் என்றால் கூற்றுவன் அவனை அவர்களை நெருங்க மாட்டான். அவர்களுக்கு தண்டனை விதிக்க கூற்றுவன் பயப்படுவான். சொல்றாரு, கல்லா அரசனும் காலனும் நேர் ஒப்பர். இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரிதான். கல்லா அரசனும் காலனும் நேர் ஒப்பர். கல்லா அரசனின் காலன் மிக நல்லன். ஒப்புமை கூறி பின் வேற்றுமை சொல்றாரு. கல்லா அரசன் அறம் ஓரான், அறத்தை அவன் பார்க்க மாட்டான், தெளிவாக தீர்ப்பை அவன் வழங்க மாட்டான், யோசிக்காமல் தீர்ப்பு கொடுத்துருவான். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான், உடனே அவனை கொன்றுவிடு என்று சொல்வான். ஆனால் நல்லாரை காலன் நணுகி நில்லானே. நல்லவர்களுக்கு தண்டனை யார் கொடுக்க மாட்டா? கூற்றுவன் கொடுக்கவே மாட்டான். இப்ப மன்னனுக்கு என்ன வேலை? ஒரு நாட்டில் தவ நெறி வளர வேண்டும். தவம் என்றால் திருப்பி யோகம்தான். யோகம் செய்தவர்களுக்கு செய்பவர்களுக்கு என்ன வேணும்? மன்னன் ஒரு ஆதரவை கொடுக்க வேண்டும். தவநெறி வளரவும் வீணான நெறி, மற்றவரால் விரும்பத்தகாத நெறிகளை விலக்கவும் அந்த மன்னனானவன் பாடுபட வேண்டும். அவ்வாறு அவன் சிந்தித்து செயற்படவில்லை என்றால் அவன் செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து என்னாகுமா? நாடும் அப்படி இருந்த தெரியாம அப்படியே அழிஞ்சு போயிடுமா. அப்ப தவநெறி என்று சொல்வது சிவ நெறிகளை பாதுகாப்பது. ஒரு அருமையான பாட்டு, ஆவையும் பாவையும் ஆ ஆனா பசு, இத்தனை பேர் பாட்டு இருக்கு. ஆவையும் பாவையும் மற்ற அறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தார். மெய்ப்பொருள் நாயனார் என்ன பண்ணாரு? தம்மை கொல்ல வந்தவருக்கும் அன்பு காட்டினார் இல்லையா? அதான் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன், அவன்தான் காக்கணும். காவாது ஒழிவனேல், அப்படி காக்காமல் இவர்களெல்லாம் காக்காமல் அவன் விட்டு விட்டால் என்ன ஆகுமா? அவனுக்கு மேவும் மறுமைக்கும் மீளா நரகமே, நரகம்தான் அவனுக்கு கிடைக்குமா? புறநானூறு சொல்றாங்க இல்லையா சொல்றாங்க இல்லையா மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. அதே மாதிரி குறள் ஒன்று இருக்கு, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னன், கோல் நோக்கி வாழும் குடி. மன்னன் எப்படி இருக்கானோ அதே மாதிரிதான் மக்களும் இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி அரசன் எவ்வாறு அரசு என்று கூறுகின்றார். அடுத்து தீர்த்தம்.
தீர்த்தம் என்ன, நான் கங்கைக்கு போய் குளிக்க போறோம் இல்லையா, அதான் தீர்த்தம்ங்கிறது. ஒரு அருமையான குறள் இருக்கு, அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும், புறந்தூய்மை நீரால் அமையும். நம்ம எதுக்காக குளிக்கிறோம்? உடல்ல உள்ள அழுக்க போக்குறதுக்கு குளிக்கிறோம். ஆனால் அகந்தூய்மை, மன தூய்மை எதால் காணப்படும்? வாய்மையால் காணப்படும். இவர் சொல்றாரு, மனசுல எந்த தூய்மையும் கிடையாது, நல்ல எண்ணங்களே கிடையாது, எல்லாமே தீமைதான். எப்படி எப்ப அவனை பழிவாங்கணும், எப்ப அவனை கொல்லணும், அந்த மாதிரி தீய எண்ணங்கள் தான், யாரும் விரும்பத்தகாத தீய எண்ணங்கள். அப்ப அக தூய்மை இன்றி தீர்த்தத்துல போய் மூழ்கிறது, பாவம் பூரா பண்ணிடுறது. அப்புறம் காசிக்கு போய் மூணு நாள் கடந்து வேகாத வெயில்ல போய் என்ன பண்றது, போய் குளிக்கிறது. அங்கவே பாவத்துல விட்டுப்புட்டு அர்த்தம் குளிக்கும் போது அப்படி பாவமெல்லாம் நமக்கு ஓட்டுறதுக்கு அந்த மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, அப்ப மனசுல கண்டிப்பாக தூய்மை வேணும். அப்படி தூய்மை இருந்து நீ குளிக்க போனா அது ஓகே. அகத்தூய்மை இல்லாமல் புறத்தே தீர்த்தத்தில் மூழ்குவதால் எந்தவித பயனும் கிடையாது. ஒரு அப்பர் பாட்டு ஒன்று, நாவுக்கரசர் பாட்டு ஒன்று இருக்கு, கங்கை ஆடில் என் காவிரி ஆடில் என். கங்கையில போய் குளிக்க போனான, காவிரி ஆடில் காவிரி ஆத்துக்கு போய் குளிக்க போனான, கொங்கு தன் குமரி கன்னியாகுமரி, கொங்கு தன் குமரித்துறை ஆடில் என் ஓங்கு மாக்கடல். அமாவாசை என்ன பண்றோம், கடல்லையோ ஒரு அருவியிலையோ போய் குளிக்க போறோம். சில குளிக்க போகாத வீட்டுல உள்ள குளிச்சிடுறாங்க, அது வேற விஷயம். சொல்லுவாங்க, கேட்டோம்னா எங்கேயும் போகலையாங்க கேட்பாங்க, எனக்கு பாத்ரூம் தான் அருவிம்பாங்க. அந்த மாதிரி அவர் அழகா பாடுறாரு, ஓங்கு மாக்கடல் ஓத நீராடி என் எங்கும் ஈசன் எனாதவர்க்கு இல்லையே. நீ கங்கையில குளிக்க போனாலும் காவிரியில குளிக்க போனாலும் கடலுக்கு சென்று நீ கடலால போனாலும் எந்தவித பயனும் கிடையாது. உன்னுடைய மனசுல என்ன கிடையாது? ஞானம் கிடையாது, இறைவனை பற்றி அறியும் அறிவு கிடையாது, அன்பு கிடையாது. யாரை பார்த்தாலும் பொடு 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 பேசுற கோபம் அப்படி வருது. அந்த மாதிரி ஒரு அன்பு மனசுல கிடையாது, ரெண்டும் வர வளரக்கூடிய யோகம் கிடையாது. இந்த மூன்றும் இல்லாமல் இவற்றுள் ஒன்றும் இன்றி தீர்த்தத்துக்கு போய் நீ ஏன் நீராட போற சொல்றாரு. உள்ளத்தின் உள்ளே உணரும் ஒருவனை, உள்ளத்திலே இருக்க நெஞ்சத்திலே இருக்கானே, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கேயோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே. உன் உள்ளத்திலே கடவுள் இருக்காரே, நீ ஏன் வெளியே போய் தேடுற? காசு செலவழிச்சுட்டு உடம்பு வருத்திக்கிட்டு பஸ் எல்லாம் கிடைக்காம கூட்டத்துல பஸ் ஏறிட்டு ட்ரெயின் ஏறிட்டு இவ்வளவு கஷ்டம்.
வேண்டாம், தேவையில்லை. தீர்த்தத்துக்கு போய் ஆட வேண்டிய தேவையே கிடையாது. உள்ளே இருக்கின்ற இறைவனை உணர்ந்து அறியுங்கள். யோகம் செய்யறது கஷ்டம்தான், யோகம் செய்ய வேண்டாம். அதுக்கும் சொல்றாரு, அன்பு கொண்டு அறம் செய்தாலே போதும், நீங்கள் இறைவனை காணலாம். யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி உணவு, யாவர்க்குமாம் எவருக்குமாம் இன்னுரை தானே. அந்த நாலாவது வார்த்தை பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. பசுவு கூட புல்ல விலைக்கு வாங்கித்தான் போடணும், அகத்திக்கீரை விலைக்கு பத்து ரூபா கொடுத்து வாங்கித்தான் போடணும், உணவு கூட சாப்பிடும் போதுதான் கொடுக்கணும், அந்த மாதிரிதான் கொடுக்கணும். ஆனால் இந்த நாலாவது மட்டும் எங்கேயுமே கடையில வாங்க வேண்டாம், எல்லாம் நம்ம கிட்டயே இருக்கு. அன்போடு கூடிய நல்ல வார்த்தைகளை நீ எப்போதும் பேசு. நீ அன்பு இருந்தால் நீ இறைவனை தேடி அலைய வேண்டாம். இறைவன் எங்கு இருக்கிறான்? அருமையான பாட்டு. தெய்வம் இருப்பது எங்கே, அது வேறெங்கே, அது இங்கே. ரொம்ப கவியரசர் வந்து திருமூலரை திருமூலரை பத்தி படிச்சிருப்பாருன்னு தெரியல. நிறைய பாட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த தத்துவ பாட்டு எல்லாமே கொஞ்சம் ஆன்மீக தத்துவ பாட்டு எல்லாமே இந்த மாதிரிதான். திருமூலர் சாயல் அப்படியே அவருக்கு இருக்குது. அருமையான பாட்டு பாடிருக்காரு. அடுத்து தானம், தானம் பண்றது சொல்றாங்க. நமக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மம்ங்கிறாங்க. திருமூலர் வந்து யோகத்தை என்ற கஷ்டமான வழியை சொல்றாரு, ரொம்ப எளிமையான நெறிமுறைகளையும் சொல்றாரு. சொல்றாரு, மனதில் பொறாமை கொண்டு எப்போதும் அறம் தவறி நடக்காதீர்கள். பொறாமையே வேண்டாம். எதுக்கு பொறாமை? நமக்கு இறைவன் கொடுக்கின்றான், நாம உழைக்கிறோம், நாம சாப்பிடுறோம். நம்ம ஏன் அடுத்தவரை பார்க்க சொல்லுவாங்க, உனக்கு மேல உள்ளவனை பார்க்காத, எப்பயும் கீழே உள்ளவனை பாரு. ஒரு பழைய படத்துல பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும். ஒரு கணவன் மனைவி பேச்சு. அந்த மனைவி வந்து காலுக்கு என்னமோ அக்கறை அக்கறை பச்சைன்னு நினைக்கிறேன். அந்த மனைவி வந்து நிறைய ஜாமான் கணவனை வாங்கி வற்புறுத்துவா. அப்ப வந்து அவன் சொல்றான், அந்த கணவன் சொல்றான், கீழே பிச்சைக்காரனை காமிச்சு, நீ செருப்பு கேக்குற, கீழே உள்ள பிச்சைக்காரனை பாரு, அவன் காலே இல்லாம இருக்கான் அப்படின்னு. அப்ப இருக்கிறத வச்சு நீ என்ன பண்ணு, திருப்திப்படு. அதான் சொல்றாரு, பொறாமை கொண்டு அறம் தவறி நடக்க வேண்டாம். அடுத்து சொல்றாரு, அறிவு இழந்து பிறர் பொருளை கவர நினைக்க வேண்டாம். திருடுறது களவு என்பது வேண்டாம். அவங்க அந்த பொருளை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை நினைச்சு பார்க்கணும். அவன் கஷ்டப்பட்டு பொருளை வச்சிருக்கான், அந்த பத்து ரூபாய் பத்திரமா கையில வச்சிருக்கான், என்ன பண்றது, ரோட்ல போயிட்டு இருக்கும்போது பிக் பேக் அடிச்சுட்டு போயிடுறது. அந்த மாதிரி அறிவு இழந்து பிறர் பொருளை கவர நினைக்க வேண்டாம். இன்னொன்னு சொல்றாரு, சான்றோர்களை விருந்தாளிகளை கண்டவுடன் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு கருணையோடு ஒரு கைப்பிடி உணவை கொடுங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி உள்ள உணவு ஒரு கரண்டி இருந்தால் அதை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்கள். அவ்வியம் பேசி அறம் கெட நில்லன் மின். அவ்வியம்னா பொறாமை. அவ்வியம் பேசி அறம் கெட நில்லன் மின் வெவ்விய நாகி பிறர் பொருள் வவ்வன் கவர்றது. செவ்விய ராகி சிறந்து உண்ணும் போது, நீங்கள் உண்ணும் போது விருந்தாளிகள் இருந்தால், புறநானூர்ல நிறைய விஷயம் சான்று காமிச்சிருப்பாங்க. தினந்தோறும் சாப்பிட போறதுக்கு முன்னாடி திண்ணையில யார் உட்கார்ந்துருக்காங்க பார்த்த பிறகு சாப்பிடுவாங்க. நான் சொல்றேன் இந்த காலம் கிடையாது, நான் சொல்றது பண்டைய சங்க காலத்துல. இப்பெல்லாம் சாப்பிடும் போது கதவை மூடிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. நம்ம வேணும்னு பண்ணல, நம்ம சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. செவ்விய ராகி சிறந்து உண்ணும் போது ஒரு தவ்வி கொடு, உண்மின் தலைப்பட்ட போதே. கொஞ்சம் இருந்தா கூட கொடுங்க, கொஞ்சம் உணவு இருந்தா கூட அவங்களுக்கு கொடுங்க, நம்ம கொஞ்சம் இருந்தா போதும் என்று ரொம்ப அழ அருமையாக தான சிறப்பை காமிக்கிறார். அடுத்து ஈகையை பத்தி ஒன்று சொல்றாரு. நீங்க கொடுக்கும் போது தகுதி இலார் தகுதி உடையவர்னு பார்க்க வேண்டாம், எல்லாருக்குமே கொடுங்க. ரெண்டாவது, விருந்தாளிகள் யாரு வர்றாங்களான்னு பார்த்து விட்டு அதற்கு பிறகு நீங்கள் உண்ணுங்கள். அது மட்டுமல்லாமல் உணவு கொடுக்கிறது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒருபோதும் பழைய உணவை அளிக்காதீர்கள். ரெண்டு நாள் குழம்பையும் சோறையும் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்துட்டு விருந்தா நல்ல வேளை நம்ம குழம்புக்கு ஒரு வாழ்வு வந்துச்சு என்று சொல்லி குழம்பு எடுத்து மைக்ரோ ஓவன்லயோ கேஸ் அடுப்புல சுட வச்சுட்டு என்ன பண்றது, அவங்களுக்கு அப்படி சாப்பாடை போட்டுருது. அறுசுவையோடு கூடிய உணவு நான் உங்களுக்கு படைச்சிருக்கேன். பழைய உணவை பாதுகாத்து விருந்தாளிக்கு ஒருபோதும் கொடுக்காதீர்கள். ஒரு ஓமை சொல்றாரு, காக்கை உண்ணும் போது தன்னுடைய இனத்தை அப்படியே கரைகிறது, அப்படியே கூப்பிடுது, காகான்னு சொல்லி கூப்பிடும், எல்லாம் அப்படி பக்கத்துல வந்து நின்றோம், சேர்ந்துதான் அப்படியே சாப்பிடும். அதை போல காக்கையை போல வாலிப்பாட்டு ஒன்னா இருக்க கத்துக்கணும். இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதற்கு கத்து கொடுத்தது யாருங்க? நமக்காவது புத்தகம் இருக்கு, படிக்கிறோம், நாலு பேர் சொல்றாங்க கேட்கிறோம், ஆசிரியர் இருக்காங்க, எல்லாம் கேட்கிறோம். அப்படின்னு நமக்கு என்ன கிடையாது, நமக்கு நல்ல புத்தியே நமக்கு வரல. ஆனால் அந்த காக்காய்க்கு யாரு கத்து கொடுத்தது? சிறிய அளவு உணவு கிடைச்சா கூட அந்த உணவை தனித்து அந்த காக்கை உண்ணாமல் என்ன பண்ணுது? எல்லா எல்லா காக்கைகளையும் அப்படியே காகா என்று கூவி அழைக்கிறது. ஒரு அருமையான பாட்டு, ஆர்க்கும் இடுமின், எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாருக்கும் உணவை போடுங்க. ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன் மின். நீ அவர் இவர்னு பார்க்க வேண்டாம். இவர் பணக்காரரா, இவர் ஏழையா, இவர் இல்லாதவரா, இருக்கவரா, இவர் இன்னாரா இனியரா, இவர் குட்டையா நெட்டையா, நீ எதுவுமே பார்க்க வேண்டாம்.
அவர் இவர் என்னென்னின் பார்த்து இருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின், பழைய உணவு பழம்பொருள் போற்றமின் வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உண்ணன்மின், விருந்தாளிகளை பார்த்து உணவை உண்ணுங்கள், காக்கை கரைந்து உண்ணும் காலம் அறிமினே. அப்ப இதுக்கு என்ன சுருக்கமா சொல்றாரு? எப்போது இந்த உயிரானது தம்மை ஆன்மா தன்னை அறியும் சொல்றாங்க இல்லையா, பாட்டுல இருக்கு, உன்னை அறிந்தால் இருக்கு, அது மாதிரி எப்போது உயிர் ஆன்மா என்று தன்னை அறிகிறதோ அப்போது எதை அறியுமா? நாம் எல்லோரும் இறைவனுடைய அடிமை. இறைவன் தலைவன், நாம் தொண்டன், நாம் அடியார். நம்ம எல்லாம் அடியார்கள் தான். இறைவன் தான் பெரியவன். அப்ப ஆன்மா அடிமை, இறைவன் தலைவன். அதை எப்போது உயிர் அறிகிறதோ அந்த சமயத்தில் இறைவனுடைய அடியை அவன் உயிரானது பணியுமா. தாமறிவார் அண்ணல் தாழ் பணிவார். ரொம்ப அருமையான வரி. தாமறிவார் அண்ணல் தாழ் பணிவார். அது சொல்ற என்ன சொல்றார் சுருக்கமா சொல்றாருன்னா, தன்னை அறிதல். தன்னை அறிந்தால் அந்த உயிரானது தன்னுடைய அன்பை, உள்ளத்தில் இருக்கின்ற அன்பை அப்படியே வெளிப்படுத்துமா. அன்பு வெளிப்படும் போது அந்த உயிரானது அறம் செய்தலை அப்படியே மேற்கொள்ள ஆரம்பி.